கலைஞர் இல்ல, ஜெயலலிதா அம்மா இல்ல, அதனால உள்ள பூந்து சடுகுடு அடிக்கலான்னு ஒரு கத்துக்குட்டியை ஆட்டுக்குட்டியை அனுப்பியிருக்கிறார்கள். அது கத்துங்குட்டியாகவும் இருக்கிறது, கத்துக்குட்டியாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் திமுக அரசுக்கு எதிராக.
அவர்கள் என் நெருங்கிய நண்பர் நிறைய பொய் பேசுறார், நிறைய பொய் பேசுறார், பொய்யா பேசுறார். சனநாயக மீட்பு மாநாடுன்னு போட்டு வச்சிருக்கார். அண்ணே, தமிழகத்தை ஸ்டாலினிடமிருந்து மீட்கும் மாநாடுன்னு போட்டா நானே வந்து மாநாட்டு மேடையில் ஏறி பேசுறேங்க. சனநாயக மீட்பு மாநாடு என்னங்க அண்ணே சனநாயக மீட்பு மாநாடு? அண்ணன் திருமாவளவன் அவர்களை அண்ணன் சொல்றார், என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு கூட்டமா வர்றாங்க, ஆனா BJP காரங்க இல்ல, அவங்க எல்லாம் வேற வேற கட்சியில இருந்து எல்லாம் பிரிஞ்சு BJP யில இணைய வர்றாங்க. திருமாவளவன் ரொம்ப சரியா நீங்க கணிச்சிட்டீங்க. இன்னைக்கு இந்த யாத்திரை என்பது ஏதோ Annamalai யாத்திரையோ பாரதிய ஜனதா கட்சி யாத்திரையோ இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் யாத்திரையோ இல்லைங்க. ஒரு ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்களுடைய யாத்திரை, உங்களுடைய யாத்திரை அது. நீங்க யோசிக்கிறீங்கன்னா இந்த யாத்திரை மூலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூலமாக ஒரு அவர்கள் என் நெருங்கிய நண்பர் நிறைய பொய் பேசுறார், நிறைய பொய் பேசுறார், பொய்யா பேசுறார். சனநாயக மீட்பு மாநாடுன்னு போட்டு வச்சிருக்கார். அண்ணே, தமிழகத்தை ஸ்டாலினிடமிருந்து மீட்கும் மாநாடுன்னு போட்டா நானே வந்து மாநாட்டு மேடையில் ஏறி பேசுறேங்க. சனநாயக மீட்பு மாநாடு என்னங்க அண்ணே சனநாயக மீட்பு மாநாடு? அண்ணன் திருமாவளவன் அவர்களை அண்ணன் சொல்றார், என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு கூட்டமா வர்றாங்க, ஆனா BJP காரங்க இல்ல, அவங்க எல்லாம் வேற வேற கட்சியில இருந்து எல்லாம் பிரிஞ்சு BJP யில இணைய வர்றாங்க. திருமாவளவன் ரொம்ப சரியா நீங்க கணிச்சிட்டீங்க. இன்னைக்கு இந்த யாத்திரை என்பது ஏதோ Annamalai யாத்திரையோ பாரதிய ஜனதா கட்சி யாத்திரையோ இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் யாத்திரையோ இல்லைங்க. ஒரு ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்களுடைய யாத்திரை, உங்களுடைய யாத்திரை அது. நீங்க யோசிக்கிறீங்கன்னா இந்த யாத்திரை மூலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூலமாக ஒரு
கலைஞர் இல்ல, ஜெயலலிதா அம்மா இல்ல, அதனால உள்ள பூந்து சடுகுடு அடிக்கலான்னு ஒரு கத்துக்குட்டியை ஆட்டுக்குட்டியை அனுப்பியிருக்கிறார்கள். அது கத்துங்குட்டியாகவும் இருக்கிறது, கத்துக்குட்டியாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் திமுக அரசுக்கு எதிராக.
அவர்கள் என் நெருங்கிய நண்பர் நிறைய பொய் பேசுறார், நிறைய பொய் பேசுறார், பொய்யா பேசுறார். சனநாயக மீட்பு மாநாடுன்னு போட்டு வச்சிருக்கார். அண்ணே, தமிழகத்தை ஸ்டாலினிடமிருந்து மீட்கும் மாநாடுன்னு போட்டா நானே வந்து மாநாட்டு மேடையில் ஏறி பேசுறேங்க. சனநாயக மீட்பு மாநாடு என்னங்க அண்ணே சனநாயக மீட்பு மாநாடு? அண்ணன் திருமாவளவன் அவர்களை அண்ணன் சொல்றார், என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு கூட்டமா வர்றாங்க, ஆனா BJP காரங்க இல்ல, அவங்க எல்லாம் வேற வேற கட்சியில இருந்து எல்லாம் பிரிஞ்சு BJP யில இணைய வர்றாங்க. திருமாவளவன் ரொம்ப சரியா நீங்க கணிச்சிட்டீங்க. இன்னைக்கு இந்த யாத்திரை என்பது ஏதோ Annamalai யாத்திரையோ பாரதிய ஜனதா கட்சி யாத்திரையோ இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் யாத்திரையோ இல்லைங்க. ஒரு ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்களுடைய யாத்திரை, உங்களுடைய யாத்திரை அது. நீங்க யோசிக்கிறீங்கன்னா இந்த யாத்திரை மூலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூலமாக ஒரு